Hello connecting channel people, நம்மளோட விஜயகாந்த் சாரோட வீட்டில் இப்போ கட்டுக்கட்டாக நிறைய பணங்கள் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், எஸ், அவரோட வீட்டில் வந்து நிறைய வந்து பீரோவில் கட்டுக்கட்டாக வந்து பணம் வச்சுட்டு இருந்ததாகவும் ஒரு சில தகவல்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்த் சார் வந்து கிட்டத்தட்ட இறந்து ரொம்ப நாள் ஆயிடவே அவர் வந்து எப்பயுமே அவரோட லாக்கரில் சம் அமௌண்ட்டை வந்து ஸ்டாக் வச்சுருப்பாராம். அது எதற்காக அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து வந்த எல்லாருக்குமே வயிறார சாப்பாடு போடுவார். யாராவது உதவின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக பண்ணாமல் இருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நிறைய சேவைகள்லாம் வந்து தொண்டாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் வரிசையில் இந்த பணம் எதுக்கு அவராவது எடுத்து வச்சிருக்காரு, அவரோட பர்சனல் யூஸ்க்காக இருக்கும்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது வந்து எதற்காக அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி மணி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த எமர்ஜென்சி மணி எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, திடீர்னு யாராவது வந்து அவர் வீட்டாண்ட வந்து இந்த மாதிரி ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, என் பொண்ணு காலேஜ் படிக்க முடியல, எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு ஆனால் படிக்க முடியல, சம்திங் என் ஃபேமிலி இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க லீகலாக உண்மையாகவே ஒரு ஹெல்ப்புன்னு வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த இருக்க பணத்தை எடுத்து அதில் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் பீரோவில் அந்த கட்டுக்கட்டாக பணம் வந்து சேகரித்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் சார் எப்பயுமே சொல்லுவாராம், அந்த பணத்தை எப்பயுமே எடுக்கக்கூடாது, யாராவது உதவின்னு வந்து கேட்டால் மட்டும்தான் அந்த பணத்தை எடுக்கணும், அது வந்து எமர்ஜென்சி மணி. கண்டிப்பாக ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்கும் போது அங்கே தேடுறதா இங்கே தேடுறதான்லாம் போய் தேடாமல் கரெக்டாக அந்த பீரோவில் அந்த காசு இருக்குது, அதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதுக்காக தான் அந்த பீரோவில் காசு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாராம். இதை தான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்பா என்னப்பா இது, இப்படிலாம் வந்து டிவைடாக பண்ணி சப்ரேஷனாக யோசித்து தொலைநோக்கு பார்வையோட ஹெல்ப் பண்ணுற அளவுக்குலாம் யோசிக்கிற அளவுக்கு இனிமேல் ஒரு மனுஷன் பொறப்பானாப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரோட வேண்டுகோளுமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தவன் வருவாங்க, யாராவது வந்து ஹெல்ப் கேட்டாங்கன்னா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி பீரோவில் பணம் ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு வந்து நம்ம விஜயகாந்த் சார் நல்ல மனுஷராக இருந்திருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.